Christo.
Toss win by Kattur, choice court.
இதற்கு அடுத்தபடியாக உருளைப்பட்டி அரியமங்கலம் தங்கள் அணியை ஆதாயப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போயிருக்கான், மூஞ்சி கழுவ போயிருக்கான்.
ஏய் சாரி ப்ரோ, உங்க கூட மறந்துட்டு ப்ரோ.
போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி மாப்பிள்ள, காலைல.
ஃபோன் அடி.
ஆ சரி மாப்பிள்ள. மாப்பிள்ள.
முடியலன்னா பாதியில கூட ஃபோன் அடி, வரேன்.
Do or die third raid. இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளம் அணியினர் அரிமளம் அரியமங்கலம் முதலைப்பட்டி தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறையாக படுத்துகிறோம். அரியமங்கலம் முதலைப்பட்டி தங்கள் அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி நோ ஆர்குமெண்ட்.
முதல் சுற்று முடிவடையும் தருவாயில் உள்ளதால் முதல் சுற்றில் வெற்றி பெற்ற அணிகளின் பெயர் தற்போது அறிவிக்கப்படும். ஏதாவது அணியின் பெயர் விடுபட்டிருந்தால் உடனடியாக விழா மேடைக்கு வரவும். Arasangudi B, R V brothers Nallur, Thiruppathurai, Mangudi B, Arasangudi A, Bayamariya Thambigal Andakulam, Aravanur, M K M Nallur, Perur, Dindigul, Sengurichi, Ponnurangapuram, Rappoosal, Mangudi, Veerampatti, Ichikkamalaipatti, Thogur, ஐம்பது மேல் நகரம், ஏர்போர்ட், காந்தலூர், திருவளர்ச்சிப்பட்டி, லட்சுமணன்பட்டி, சப்பானிப்பட்டி, மங்களத்துப்பட்டி, இலுப்பூர், பாஸ்கிங் பூங்குடி. இதுவரை முதல் சுற்று விளையாண்ட அணியின் வெற்றி பெற்ற அணியின் பெயர் தற்போது அறிவித்தோம். இதில் ஏதேனும் அணியின் பெயர் விடுபட்டிருந்தால் உடனடியாக விழா மேடைக்கு வரவும்.
Third right. இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளம் முகவண்டி அணியினர் அரியமங்கலம் முதலைப்பட்டி தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் அழைப்பு கொடுத்து ரொம்ப நேரம் ஆச்சுனே, லேட் பண்ணாதீங்க.
சார் இப்போ அறிவிச்சோம், ஒரு ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல இது வரைக்கும் வின் பண்ண டீம் லிஸ்ட் எல்லாம் அறிவிச்சோம். தயவு செய்து கேப்டன்ஸ் எங்கேயும் போயிடாதீங்க. குலுக்கல் முறையில் இறுதிப் போட்டி வரையிலான அட்டவணை நடு மைதானத்தில் வைத்து அனைவரின் பார்வைக்கு காண்பிக்கப்படும். ஆகவே அந்த அறிவித்த அணியிலிருந்து அணித்தலைவர் அல்லது ஒரு வீரர் கண்டிப்பாக அந்த குழுக்களில் கலந்து கொள்ள இருக்கும். ஆகவே தயவு செய்து எங்கும் போயிடாதீங்க.
காட்டூர் ஆறு வெற்றி புள்ளிகளிலும் சின்னசூரியூர் மூன்று வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளார். Favour of காட்டூர்.
இந்த போட்டியை தொடர்ந்து முதலைப்பட்டி அவர்கள் எதிர்த்து ஆட வேண்டிய அரியமங்கலம், இது உங்களுக்கான இரண்டாவது அடை அழைப்பு. தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் தொடர்ந்து புதுக்குடி அவர்கள் எதிர்த்து ஆட வேண்டிய சின்ன பாண்டரார்பட்டி, இது உங்களுக்கான முதல் அழைப்பு. சார் அரியமங்கலம் முதலைக்குடி முதலைப்பட்டி ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து புதுக்குடி அவர்கள் எதிர்த்து ஆட வேண்டிய சின்ன பாண்டரார்பட்டி, இது உங்களுக்கான முதல் அழைப்பு. இனி வரும் அனைத்து போட்டிகளும் கால்கட்ட போட்டி வரை, குவார்டர் ஃபைனல்ஸ் போட்டி வரை போட்டியின் கால நேரம் ஏழு ரெண்டு ஏழு. காலதாமதம் செய்தால் அதனையும் குறைக்கப்படும். எனவே எந்த ஒரு அணியும் இங்கே வந்து டைம் கேட்காதீங்க. விடிய காலையில நாலு மணிக்கு நிப்பாட்டின மேட்ச் மதியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணோம். அது முழுக்க முழுக்க அணிகள் வராத காரணத்தினால் மட்டும்தான். ஆகவே இங்கே வந்து எதுவுமே பேசக்கூடாது. குவார்டர் ஃபைனல்ஸ் வரைக்கும் டைம் ஏழு ரெண்டு ஏழு தான்.
ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடங்கள்.
எத்தனைடா? ஏய், ஆரம்பத்துல இருந்தே இதை ஆட சொல்றா. விளாண்டியா? ஆரம்பத்துல இருந்தே இதே தான். வா.
Do or die third raid.
போட்டி முடிவடையும் தருவாயில் உள்ளது. தயவு செய்து அரியமங்கலம் முதலைப்பட்டி ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரவும். நீ காலதாமதம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அதுன்னு டைம் குறைச்சிருவோம். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இனி வரும் போட்டிகளில் முதல் குவார்டர் ஃபைனல்ஸ் கால்கட்ட போட்டி வரை போட்டிக்கான கால நேரம் ஏழு ரெண்டு ஏழு. அதுவும் டீம் வெளில போன உடனே உள்ள வரனா மட்டும்தான் அந்த டைம், இல்லைன்னா கண்டிப்பா குறைச்சு தான் கொடுப்போம். தேர்ட் ரைட் காட்டூர் அணி வீரருக்கு டூ ஆர் டை. ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடங்கள்.
Suriyur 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 ஏழு வெற்றி புள்ளிகளையும் காட்டூர் பத்து வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளார். ஃபேவர் ஆஃப் காட்டூர்.
ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடங்கள். சார் தயவு செய்து ஆடுகளத்துக்கு அருகாமையில் வந்துருங்க. அரியமங்கலம் முதலைப்பட்டி கிட்ட வந்துருங்க சார். போட்டி முடிந்த உடனே உள்ள வந்துருங்க.
சூரியூர் ஒன்பது, காட்டூர் பத்து. ஆட்டமுடைய கடைசி இரண்டு நிமிடம். சூரியூர் ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் காட்டூர் பத்து வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளார். ஒரு புள்ளி முன்னிலையில் காட்டூர். விஜய், அந்த ரூம் சாவி தண்ணி, அந்த ரூம் சாவி கொடுத்துருங்க. யாருக்கிட்ட தான் இருக்கு? இருக்கிறவங்க பேர் எழுதி சொல்லு.
கடைசி ஒரு நிமிடம்.
பத்து சூரியூர், காட்டூர் பதினொன்னு. தம்பி, நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. ஆர்கியூமெண்ட் ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க தம்பி. மணி மணி டேய். சூரியூர் பத்து வெற்றி புள்ளிகளையும் காட்டூர் பதினொன்று வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளார்.
பதிமூன்றுக்கு பதினொன்று. பதிமூன்றுக்கு பதினொன்று.
பதிமூன்றுக்கு பதினொன்று.
இரண்டு புள்ளி முன்னிலையில் சூரியூர்.
பனிரெண்டுக்கு பதிமூன்று. Favour of Suriyur.
நடைபெற்ற போட்டியில் சூரியூர் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடி வெற்றி வாய்ப்பினை இழந்த காட்டூர் அணிக்கு வாழ்த்துக்கள்.